ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னா, எங்க சிங்கப்பூர்ல இருக்கிற டேடி எனக்கு வந்து சர்ப்ரைஸா ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காரு. அதை தான் இந்த வீடியோல நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம். ஓகேவா? இந்த வீடியோ ரொம்ப ஃபன்னாகவும் என்டர்டெய்னிங்காக இருக்க போகுது. எல்லாரும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நாம இந்த வீடியோக்குள்ள போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வீடியோ, எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வீடியோ. ஓகே, இந்த இதில் நம்ம பார்க்கலாம் என்னென்ன இருக்குதுன்னு. ஓகே, இந்த இதை நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம் ஃபஸ்ட் இப்போ. ஓகே, இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தான் அரசின்னு போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணலாம். என்ன இருக்குன்றதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. உங்களுக்கு அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, திறங்க, திறந்தாச்சு. என்னது இது? இது உருண்டையா இருக்கு போலியே. ம், என்னது இது? என்ன இருக்குன்னே தெரியலையே. ஏதோ நல்லதா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வா, ம், என்ன இருக்குன்னு தெரியலையே. ஆ, என்னது இது? வாவ், ரொம்ப சூப்பர். ஒரு ஜீபூம்பா பென்சில். வா, எனக்கு ஜீபூம்பா பென்சில்னா ரொம்ப பிடிக்கும். வா, இது ஒரு மல்டி கலர் பென் பென்னு. ஓ, இது பென்சில் இல்லையா? ஓ, இது ஜீபூம்பா பென்னு. வாவ், இங்க பாத்தீங்களா, நிறைய கலர் இருக்கு. இங்க பாத்தீங்களா, அது மண்டையை பிடிச்ச அமுக்குனா வந்து போயிடுது பென் உள்ள. ஆஹா, வாவ், அழகா அதை வச்சு எழுதலாம் போலயே. வாவ், சூப்பரா இருக்கு. எத்தனை கலர் இருக்கு இதுல? ம், எத்தனை இருக்குன்னு தெரியலையே. சரி, என்ன இருங்க. ம், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. வாவ், அநேகமா பத்துக்கு. ஓ, பத்து இருக்குது. சூப்பர், பத்து இருக்குது. Super super super, jolly jolly jolly. ஹே, பத்து கலர் இருக்கு. வா, ரொம்ப சூப்பரா இருக்கு இதை வச்சுட்டு எழுதும் போது. ம், அது இல்லாம இது ஒரு ஜீம்பூம்பா பென்னு, ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. இதை வச்சு நம்ம அசத்தலாம், தூள் கிளப்பலாம். ஏ ஏ, இதை வச்சு ஃபர்ஸ்ட் போய் எழுதி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ப்ளூ கலர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, என் பேர் முதல்ல எழுதி பார்க்கலாம். அரசி தான் என் பேரு. ஃபர்ஸ்ட் ஆ போடணும். அரசி, அரசி. ஓகே, ரொம்ப அழகா எழுதுது இந்த பெண்ணு. ஆஹா, ஓகே, அடுத்து கிறுக்கி பார்க்கலாம். வேற என்ன கலர் சூஸ் பண்ணலாம் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் சொல்லுங்க.
என்ன கலர்? ஃபர்ஸ்ட் இது நம்ம மண்டை மேல அமுக்கிக்கலாம், அப்பதான் உள்ள போவோம். ஓகே, அடுத்து என்ன போடலாம்? பச்சை கலர் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, பச்சை கலர் யூஸ் பண்ணலாம். பச்சை கலர் யூஸ் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கிறுக்கி பார்க்கலாம் முதல்ல. ஆஹா, நல்லா இருந்ததே. வா, ரொம்ப சூப்பரா இருக்குது. ஓஹோ, வா, எவ்வளவு அழகான யூனிகார்ன் ஜீம்பூம்பா பென்னு. வா, இதை வச்சு நாம நல்லா ஃபன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக எழுதி பார்க்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னு நான் நம்புறேன். எனக்கு அழகான ஒரு ஜீம்பூம்பா பென்னு கிடைச்சிருக்கு. இதை வச்சு நம்ம அடுத்தடுத்த வீடியோல நல்லா ஃபன் பண்ணி ஜாலியாக விளையாடலாம். Okay, bye.